ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். வேதாந்ததேசிகயதீந்திரகடாட்சலப்தத்ரயந்தசாரமனவத்யகுணம் புதாக்ர்யம் நாராயணாதியதிதுர்யகிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாதயதிசேகரமாश्रयामः. श्रीमते श्रीवञ्चडगोप श्रीरङ्गनाथयतीन्द्र महादेशिकाय नमः. श्रीरङ्गलक्ष्मणमुनीन्द्रपदाब्जवृङ्गं श्रीवासुदेव गुरुवर्यकृपावलम्बं श्रीवीरराघव गुरुत्तमलब्धबोधं श्रीवत्सचिह्नं मकर्मशमाश्रयामः. श्रीस्तनाभरणं तेजः श्रीरङ्गे श्रेयमाश्रये चिन्तामणिमिवोद्वान्तमुत्सङ्गे अनन्तभोगिनः. नमः श्रीरङ्गनायक्यै यद्वो विभ्रमभेदतः इच्छेचिद्वयवैषम्य निम्नो नतम् इदं जगत्. लक्ष्मीनाथसमारम्भां नाथयामुनमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्. नीलातुङ्गस्तनगिरितटे सुप्तमुद्बोध्य कृष्णं पारार्त्यं स्वं श्रुतिशतशिरःसिद्धमध्यापयन्ति. स्वोच्छिष्टायां सृजनिगलितं या बलात्कृत्य भुङ्क्ते गोदा तस्यै नमैदमिदं भूय एवास्तु भूयः. அன்னவயற் புதுவையாண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்று இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. எல்லே இளங்கிளியே எண்ணம் உறங்குதியோ சில் என்று அழையேன் மின் நங்கை மீது போதருகின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதானாயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோரெம்பாவாய். அழகா இந்த பாசுரத்துல ஆண்டாள் பாகவதா தாஸ்யம் பகவத் தாஸ்யத்தை விட வசத்தியானதுங்கிறது கொண்டாடுறா. ஆண்டாள் எப்படியும் பாகவதா தாஸ்யத்தை பத்தி சிற்றம் சிறுக்காலே வந்துன்னை சேவித்து பாசுரத்தில் எடுத்துரைக்க போறா. ஆனா இந்த பாசுரத்துல அவ சொல்லியிருக்காளேன்னு கேட்டா இங்கேயும் சொல்லி அங்கேயும் சொல்லி என்னத்துக்கு ரெண்டு தடவைன்னா இது ஒரு ட்ரெய்லர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். தொலைக்காட்சியில நிறைய இந்த இதெல்லாம் வருது பாருங்க, நாடகங்கள்லாம் டிவின்னு சொல்றோமே, நிறைய நாடகங்கள் எல்லாம் வருது இல்லையா? நாடகங்களுக்கெல்லாம் இந்த வாரத்துக்கு தான் ப்ரோமோன்னு போட்டு விட்றான் இல்லையா? அந்த மாதிரி வச்சுக்கோங்க, இந்த வாரம் எதாவது நடக்க போறது, நாளைக்கு தான் நடக்க போறதுங்கிற மாதிரி.
இல்லை இப்போ திரைப்படங்களுக்கெல்லாம் ட்ரெய்லர்னு ஒரு ரிலீஸ் பண்றான், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து பின்னாடி சொல்ல போற விஷயத்த ஒரு முன்னோட்டமா இங்க சொல்ற ஆண்டாள். ஆனா முன்னோட்டமாக இருந்தாலும் கொஞ்சம் ஆழ்ந்த கருத்துக்களாக தான் இந்த பாசுரத்துல ஆண்டாள் அதை பதிவிட்டிருக்கா. இந்த பாசுரத்துல பகவத் தாசியத்துக்கு எல்லை நிலம்தான் பாகவதா தாசியம்னு எடுத்து காண்பிச்சிருக்கா. எம்பெருமானோட திருவுள்ளம் எப்ப மகிழ்விக்கிறதுன்னு கேட்டா, இல்ல எம்பெருமானை எப்படி மகிழ்விக்கிறதுன்னா, எப்ப நாம வந்து எம்பெருமான் தான் சர்வசேஷின்னு புரிஞ்சுனுட்டோமோ அந்த சமயம் எம்பெருமான கைங்கரியம் பண்ணலைனாலும் பாகவதால கைங்கரியம் பண்ணினோன்னா அப்ப எம்பெருமான் திருவுள்ளம் சந்தோஷப்படுறது. அப்படிதான் அவனை திருப்திப்படுத்த முடியும். எவன் ஒருவன் பாகவதா தாசியத்தை புரிஞ்சுண்டு எம்பெருமான் தான் சர்வசேஷிங்கிறதையும் புரிஞ்சுண்டு எம்பெருமானுக்கு ஒரு கால் கைங்கரியம் பண்ண முடியாம போச்சுனாலும் பாகவதாளுக்கு கைங்கரியம் பண்ணணும், அதுதான் நமக்கு பிராதானியம்னு ஒருத்த புரிஞ்சுக்கிறான், அப்படி செய்யறான் அப்படின்னா அப்ப எம்பெருமானோட திருவுள்ளம் மகிழ்விக்கிற முடியும் அப்படின்னு சொல்றார் தேசிகருடைய பிரதான சதகத்தில். பாகவதா சேஷத்துவத்தை குலசேகர ஆழ்வார், நம்மாழ்வார், திருப்பான் ஆழ்வார், நிறைய ஆழ்வார்கள் கொண்டாடி இருக்கா. இந்த குலசேகர ஆழ்வார் சொல்லும் பொழுது துவத் பிருத்திய பிருத்தியங்கிற பதம் மூலியமா பாகவத சேஷத்துவத்தை எடுத்து காண்பிச்சார். நம்மாழ்வார் பாகவத தாசியத்தை ரெண்டு இடத்துல எடுத்து காண்பிக்கிறார். ஒண்ணு வந்து நெடுமார்க்கடிமை செய்வேன் போல திருவாய்மொழியில எடுத்து காண்பிக்கிறார். அதே சமயத்தில் அடியார் அடியார் தம்மடியார் அடியார்னு பதம் போடுறார். திருப்பான் ஆழ்வார் சொல்லும் பொழுது அமுதநாதி பிரான்ல அடியாருக்கு என்னை ஆட்படுத்தும் விமலன் அப்படின்றார். இப்படி பாகவத தாசியத்தை பத்தி நம்ம பேசிட்டே இருக்கலாம், மணிக்கணக்கா பேசலாம். ஆனா பேசுறதுனால நமக்கு புரிஞ்சுடாது. அதை ப்ராக்டிக்கலா போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது தான் நம்மளால அதை பத்தி புரிஞ்சுக்க முடியும், இன்னும் நல்லா புரிஞ்சுக்க முடியும். கேட்டு ஒரு ஞானம் நாம வச்சுட்டு இருக்கோம்னா ப்ராக்டிக்கலா பண்ணும்பொழுது நமக்கு அதை புரிஞ்சுக்கிறது இன்னும் சுலபமா இருக்கு. இந்த பாசுரம் உக்தி பிரத்யுக்திங்கிற ஃபார்மேட்ல பாடப்பட்டிருக்கு. உக்தி பிரத்யுக்தினாக்க ஒரு பரஸ்பர சம்வாதம், வெளில இருக்கிற கோபியர்களும் உள்ள இருக்கிற கோபியர்களுக்கும் இடையே நடக்கக்கூடிய ஒரு பரஸ்பர சம்வாதம். வெளில இருக்கிறவா உள்ள இருக்கிறவாளை பார்த்து இந்த கேள்விகளை கேட்கறா, அதுக்கு உள்ள இருக்கிறவா பதில் சொல்றா. கொஷின் ஆன்சர், கேள்வி பதில் ஃபார்மேட்ல இருக்கு. இங்க என்ன ஒரு விஷயம்னா, உள்ள நாம் அனுபவிக்கிறதுக்கு முன்னாடி பாசுர அர்த்தங்களை ஒரு விஷயம் வச்சுக்கோங்க. வெளியில இருக்கிற பாகவதா கோஷ்டி ஆண்டாளோட கூடியிருக்கா இல்லையா, இவ எல்லாருமே பாகவதா கோஷ்டியோட ரெப்ரசன்டேட்டிவ், சரியா? உள்ள ஒரு கோபியர் துயில் எழுப்ப போறா இல்லையா, அந்த துயில் எழுப்ப போற அந்த கோபியர் வந்து நம்மளை போன்ற சேத்தனர்களோட ரெப்ரசன்டேட்டிவ். வெளியில இருக்கிற பாகவதா பாகவதா கோஷ்டிக்கு ரெப்ரசன்டேட்டிவ், உள்ளேந்து பேசுற அந்த கோபியர் நம்மளை போன்ற சாமானிய சேத்தனர்களுக்கு உண்டான ரெப்ரசன்டேட்டிவ். ஆனா அவ பக்தி பண்ணக்கூடியவ, ஒண்ணுதான் டிஃப்ரென்ஸ். அதனால நம்ம சேத்தனர்களுக்கெல்லாம் அவ ரெப்ரசன்டேட்டிவா இருக்கா. இப்படிதான் இந்த சம்வாதம், பரஸ்பர சம்வாதம் துவங்க இருக்கு. அதை நாம மேற்கொண்டு அனுபவிப்போம். வெளியில இருக்கிறவா உள்ள இருக்கிறவாளை பார்த்து கேட்கறா, இளம் கிளியே, ஏ சேத்தனர்களே, நீங்கள்லாம் சம்சாரங்கிற கூண்டுக்குள்ள அகப்பட்டிருக்கேள், அதனால உங்களால ஒரு சஞ்சாரத்தை வாங்கிட்டு பகவன் முக உல்லாச கைங்கரியத்துல ஈடுபட முடியல. சம்சாரங்கிற கூண்டுக்குள்ள நீங்கள்லாம் மாட்டிண்டு நல்லா திருட்டு மொழி மூச்சுட்டு இருக்கேன், உங்களால வெளியில பறக்க முடியல பாருங்கோ அப்படின்றா. இன்னும் உறங்குதியோ சேத்தனர்களே, நீங்கள்லாம் இவ்வளவு பிறவிகள் எடுத்தும் என்ன பிரயோஜனமாச்சு? ஒன்னும் ஆகல. ஏன்? ஏன்னா நாங்க இன்னும் சதாச்சாரன் கிட்டே இருந்து தத்துவைத்த புருஷார்த்த ஞானத்தை பெறல. அதனால பிறவி எடுத்தும் பிரயோஜனம் இல்லாம இருக்கு. எல்லே இதுல என்ன ஒரு ஆச்சரியம் தெரியுமா? உள்ள உட்காந்துருக்கிறவாளே, நாங்கள்லாம் இங்க வெளியில உட்காந்து பாவை நோன்ப கடைபிடிச்சுட்டு இருக்கோம் பாகவதா கோஷ்டியோட கூடி. உங்களால இப்ப கூட எழுந்திருந்து வந்து இதை அனுபவிக்க முடியலல்ல. இப்ப கூட நான் இந்த பாவை நோன்புல சேரறேன்னு உங்களுக்கு சொல்லணும்னு தோணல. நங்கை மீ இப்ப உள்ள இருக்கிற பதில் சொல்றா, பூர்ண சுகத்தை அனுபவிக்கக்கூடியவர்களே பாகவதர்களே நங்கை நீர். உள்ள இருக்கிறவ பதில் சொல்றா. இப்ப இத்தனை நேரமா வெளில இருக்கிறவ திட்டிட்டு இருந்தாலோ இல்லையோ, நாங்கள்லாம் பாவை நோன்பு கடைப்பிடிக்கிறோம், நீங்கள்லாம் உள்ள இருந்துட்டு இப்ப கூட பாகவத கோஷ்டில சேர மாட்டேன்னு உட்காந்துருக்கேளே, இது என்ன நியாயம்னு கேட்டாலும் இல்ல வெளில இருக்கிறவோ. இப்ப உள்ள இருக்கிறவ அதுக்கு பதில் சொல்றா, நங்கை நீர், நீங்கள்லாம் பாகவதாக்கள், பகவானோட சதா சர்வகாலமும் கூடியிருந்து பூர்ண சுகத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள். சில் என்று போதருகின்றேன், ஒரு போதும் என்ன அபராதிய கூப்பிடாதீங்கோ. ஏதோ அசக்கிய முறையில என்ன கூப்பிடுற மாதிரி இருக்கு, கூப்பிடாதீங்கோல, நான் ஒன்னும் அபராதி கிடையாது. போதருகின்றேன், நானும் எப்போதுமே விடியற்காலம் பிரம்மமுகூர்த்தத்துல எழுந்திருந்து சத்விஷயங்கள், அதாவது பகவத் பாகவத ஆச்சார கைங்கரியத்துல என்னை ஈடுபடுத்திக்க கூடியவள் தான். வல்லை உன் கட்டுரைகள் சொல்றா உள்ள இருக்கிறவோ, எனக்கும் ரிஷிசிங்க ரிஷிகள் சௌபரி மகரிஷி மகான்களிடத்துல இருந்து கேட்ட சரித்திரங்கள் எல்லாம் ஞாபகம் இருக்கு. வள்ளீர்கள் நீங்களே, நீங்களும் இதெல்லாம் இந்த விற்த்தாந்தங்கள் எல்லாம் கேட்டிருப்பள் என் கூட சேர்ந்துண்டு. நானே தானாயிடுங்க, நான் அந்த விஷய சுகங்களை எல்லாம் வைராகியம் இல்லாமல் அதை அனுபவிச்சுட்டு இருக்கேன்றா உள்ள இருக்கிறவோ. இப்ப வெளில இருக்கிறவ சொல்றா, இதுக்கு மேல பதம் போடுறா, ஒல்லை நீ போதாய், ஏ இளம் கிளியே உள்ள இருக்கியே கோபியரே சொல்றத கேளு, இந்த வைராகியத்தை தயவு செஞ்சு ரீட்டைன் பண்ணிக்கோன்றா.
ஏன்னா இப்படி நீ வைராகியம் இல்லாம இருக்கிறது எதை காண்பிக்கிறதுனா, விஷய சுகங்களுக்கு உனக்கு ஈடுபாடு இல்லைன்னும் கைவல்ய அனுபவம் மோட்சத்துக்கு தேவையா இருக்கே அந்த அனுபவத்திலையும் உனக்கு ஈடுபாடு இல்லைன்னு காண்பிக்கிறதுனால கொஞ்சமாவது வைராகியத்தை வளர்த்துக்கோன்றா. என்ன அர்த்தம்? நம்ம எல்லாம் சம்சாரத்துல இருக்கோம், வைராகியம் வேண்டாமா? சம்சாரத்துல வைராகியம் வைங்கோ, மாத்தி பகவான் திருவடியில வைராகியம் வச்சிடாதீங்க. இந்த டிட்டாச் அட்டாச்மெண்ட் தான் கண்ணன் பாவம் கீதை ஃபுல்லா சொல்லிட்டு இருக்கான் இல்லையா? டிட்டாச் அட்டாச்மெண்ட்னா என்ன அர்த்தம்? எம்பெருமானிடத்துல அட்டாச்மெண்ட்டை வச்சு சம்சாரம் கிட்ட டிட்டாச்மெண்ட்டை வைக்கணும். ஆனா நம்ம ரிவர்ஸா தான் வேலை பண்ணுவோம். பகவான் டிட்டாச்மெண்ட்டை வச்சுட்டு சம்சாரத்துல அட்டாச்மெண்ட்டை வச்சுடுவோம். அப்பதான் ஆபத்தே வருது இல்லையா? அதுதான் இந்த இடத்துல ஒல்லை நீ போதாய் பாகவதர்கள் வெள்ள நின்றுருக்காளே பாகவத கோஷ்டியில பாவைன்னு ஒன்று கண்டுபிடிச்சுட்டு இருக்காளோ இல்லையா, அவ சொல்றா உள்ள இருக்கிறவாளை பார்த்து, இளம் கிளிய சொல்றதை கேட்டுக்கோ, வைராகியத்தை வச்சுக்கோடிமா, ஏன்னா அதை வச்சுண்டா தான் விஷ சுகங்களையும் மோட்சத்துக்கு தேவையான கைவல்ய அனுபவத்தையும் நாம் பெற முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். எல்லோரும் பூந்தாரோ, உள்ள இருக்கிறவா சொல்றா, சரி சரி இப்ப சொல்ல எனக்கு அத்தனை சேத்தனர்களும் லோகத்துல இருக்காளே எல்லாருமேவா இந்த கைங்கரியத்துல ஈடுபட்டு இருக்கா இல்லையே, எனக்கு ஒன்னும் உள்ளேந்து பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியல, வெளியில இருந்தா சொல்லுங்கோன்றா. நீங்கள்லாம் வெளில நின்று இருக்கேளே, அத்தனை சேத்தனர்களும் இந்த பகவத் கைங்கரியத்துல தன்னை ஈடுபடுத்தின்னு இருக்காளா? அத்தனை சேத்தனர்களும் லோகத்துல இருக்கிறவ அத்தனை பேர் தானே ஈடுபடுத்தின்னு இருக்காளா? போந்தார் போந்து எண்ணிக்கொள். பாரு, வெளில இருக்கிறவ சொல்றா, உள்ள இருக்கிறவ பார்த்து பார்த்துக்கோடிமா, முக்காவாசி பாகவதா தன்னை ஈடுபடுத்திட்டாச்சு. அத்தனை பேருமே இந்த இந்த பாகவதா கைங்கரியத்துல தன்னை ஈடுபடுத்தின்னு இருக்கா. சம்சாரத்துல கொஞ்சம் வைராகியத்தை வளர்த்துண்டு அத்தனை பேரும் பகவத் பாகவத கைங்கரியத்துல தன்னை ஈடுபடுத்தின்னு இருக்கா. வல்லானை கொன்றானை மாற்றாரே மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடு. வல்லானை கொன்றானை, இங்க என்ன சொல்றா? பாகவதாக்கள் வெளியில இருக்கிறவா உள்ள இருக்கிறவளை பார்த்து சொல்றா, இளம் கிளியே நம்ம எம்பெருமான பத்தி நாம பாட வேண்டாமா? மாயனை பாடு, அவன் மாயையாக நிற்கின்றான். மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமும் பலவும் நவெஞ்சேலோர் எம்பாவாய் நாங்க ஆண்டாள் சொன்னாலே தூமணி மாடத்து பாசுரத்துல. அதான் இந்த இடத்துல பாரு, அவன் தான் இந்த மாயையா இருக்கான், கவலைப்படாதே, நீ அவனுடைய கீர்த்தனைகளை பாடினா தானாவே இந்திரியங்கள் எல்லாம் அவன் வசத்தே போயிடும், எம்பெருமான் வசத்தே இந்திரியங்கள் போயிடும். ஏன்னா அவன் ரிஷிகேசன் இல்லையா, நம்மளுடைய மனசுல அந்தர்யாமியாக எழுந்தருளி இருந்து நம்முடைய இந்திரியங்களை அவனே கட்டுப்படுத்துவான், கவலைப்படாதே. ஆனா நீ பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான், மாயனை பாடு. அப்பேற்பட்ட மாயனை நீ கீர்த்தனை பண்ணணும். கீர்த்தனம்னா நாமஜபம் பண்ணணும், ஸ்மரிக்கணும், அவனை பத்தி பாடணும். எந்த விதமான ஹெசிடேஷனும் இருக்கக்கூடாது. அவனை பத்தி பாடுறோமே, பக்கத்துல இருக்கிறவா என்ன சொல்லுவாளோ அதெல்லாம் நமக்கு தேவையில்லை.
பக்கத்துல இருக்கிறவன் என்ன நினைச்சா எனக்கு என்ன, நான் வந்து எங்க அப்பா அம்மாவை பத்தி பாடுறேன், என்ன படைத்தவன் அவனை பத்தி நான் பாடுறேன், இல்லை பக்கத்துல இருக்கிறவளை பத்தி நான் கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை. கவலைப்படாதீங்க. இப்படியே பக்கத்துல இருக்கிறவாளை பத்தி நீங்க கவலைப்படாம நீங்க மாட்டுக்கு எம்பெருமான் நாமத்தை சொல்லிட்டே வாங்க. ஒரு நாளைக்கு கூட இருக்கிறவாளும் அதை சொல்ல ஆரம்பிப்பா, அவளை அறியாம. ஏன்னா எந்த ஒரு விஷயத்த நாம அடிக்கடி கேட்டுட்டே இருக்கோமோ, இப்போ டெய்லி வந்து ஏதாவது ஒரு பாடல் கேட்கிறோம்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு கீர்த்தனையோ இல்லை ஏதோ ஒன்று கேட்டுட்டு இருக்கோம் ஆத்துலன்னா, தன்னை அறியாம அந்த பாட்டு வாயில வந்துடும். கரெக்டா? அது சினிமா பாட்டா இருக்கட்டும், கீர்த்தனையா இருக்கட்டும், எதுவா வேணா இருக்கட்டுமே, அந்த பாட்டு தானா தன்னை அறியாம வாயில வருதோ இல்லையோ, அந்த மாதிரிதான் பகவான் நாமாவும் சொல்லிண்டே வந்தாள்னாக்கா கூட இருக்கிறவ இதை கேட்டுட்டே இருப்பா, தன்னை அறியாம ஒரு நாளைக்கு சொல்ல ஆரம்பிப்பா. அதனால இது வந்து எல்லாருக்குமே நன்மை பயக்கக்கூடியது தானே. ஒரு நாமம் கேட்கறதுனால அத்தனை பேருக்கும் கர்மங்கள் அழிஞ்சிடும்னு சொன்னா, அதை சொன்னா எவ்வளவு கர்மங்கள் அழியும், எவ்வளவு பெனிஃபிட் இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அப்ப அப்பேற்பட்ட மாயன், மண்ணு வடமதுரை மைந்தனைன்னு ஆண்டாள் சொன்னாளே, அப்படிப்பட்ட மாயனை நீ பாடு. அவனை பத்தி பாடிண்டே அவனுக்கும் அவனுடைய அடியவர்களுக்கும் கைங்கரியம் செய்வாய். இதுதான் இந்த இடத்துல ஆண்டாள் எடுத்துரைக்கிறார். அதனால இது பரஸ்பர சம்வாதத்துல ஆண்டாள் இந்த பாசுரத்தை நமக்கு அருளி இருக்கா. மேற்கொண்டு பதினாறாவது பாசுரத்தினோட அனுபவம் நாளை அனுபவிப்போம். சர்வம் ஸ்ரீ ரங்கார்ப்பணம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமஹ.